அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அத்தஹியாத்துல்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தைபாத்து. அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வஅலா இஃபாதில்லாஹி ஷாலிஹின். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. எல்லா புகழும் புகழ்ச்சியும் தொழுகைகளும் நல்லதங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. நபியே, உங்களின் மீது சாந்தியும் இறையருளும் அவனது அபிவிருத்திகளும் உண்டாகுக. எங்களின் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் திரு தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹிம வாலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ அருள் புரிந்தது போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும் நீ அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்குரியவனும் கண்ணியம் நிறைந்தவனும் ஆவாய். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா பாரித் அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ அபிவிருத்தி அருளியது போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நீ அபிவிருத்தி அருள் செய்வாயாக. நிச்சயமாக நீ புகழுக்குரியவனும் கண்ணியம் நிறைந்தவனும் ஆவாய். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஸ்கி தஜ்ஜால் வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஹியா வல் மாமத். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஸ்மி வல் மக்ரமி. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்தில் மன்னரை மன்னரை வேதனை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். உன்னிடமே தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். உலக வாழ்வில் ஏற்படும் குழப்பம், இறந்த பின் ஏற்படும் குழப்பம் ஆகியவற்றிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். நிச்சயமாக நான் குற்றங்கள் கடன்களை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி லாமுது நஃப்ஸி லுலுமன் கசிரன் வலா யக்ஃபிதுன் ஃப இல்லா அந்த பக்ஃபிலி மக்ஃபிதன் மின் இந்திக ரகமணி இன்னகந்தல் கஃபூர். யா யா அல்லாஹ், எனக்கு நானே அதிகமாக அந்நீதம் இழைத்து விட்டேன். குற்றங்களை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே உனது புறத்திலிருந்து என்னை முழுமையாக மன்னிப்பாயாக, என் மீது அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ பிழை பொறுப்பவனும் க- பிழை பொறுப்போனும், அஹ், கண்ணியம் நிறைந்த பிழை மறுப்போனும் அருளாளனும் ஆவாய். அல்லாஹும் மக்தினி ஃபீமன் ஹதைத் வாஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லினி ஃபீமன் தவல்லைத் வ பாரிக்கிலி ஃபீமன் ஹதைத் வக்கினி ஷரமா கலைத் ஃபைன்னக தக்லி யுகுலா அலைக் இன்னஹு லா யதில்லு மா வாலைத் தா பாரத ரப்பனா வதாலைத். யா அல்லாஹ், நீ எவர்களுக்கு நேர்வழி காட்டினாயோ அவர்களுடன் எனக்கும் நேர்வழி காட்டுவாயாக. நீ எவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் அளித்தாயோ அவர்களுடன் எனக்கும் நல்ல ஆரோக்கியம் அளிப்பாயாக. நீ எவர்களின் மீது நேசம் பாராட்டினாயோ அவர்களுடன் என் மீதும் நேசம் பாராட்டுவாயாக. நீ எனக்கு வழங்கியவற்றில் அபிவிருத்தி செய்வாயாக. நீ தீர்ப்பளித்தவற்றில் கெடுதியை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. நீயே நிச்சயமாக நீயே தீர்ப்பு வழங்குவாய். உன் மீது வேறு யாரும் தீர்ப்பு வழங்கிட முடியாது. எங் உனது நேசர்கள் இழிவடைய மாட்டார்கள். எங்களின் இறைவனே, நீ அபிவிருத்தி நிறைந்தவன், மிக உயர்ந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.